காதல் வெண்ணிலா.
ராஜேஸ்வரி, ஏ ராஜேஸ்வரி, ஏமா ராஜேஸ்வரி.
என்னங்க கிளம்பிட்டு இருக்கேன்ல, ஏன் கூப்பிடுறீங்க இப்போ?
கிளம்புறது இருக்கட்டுமா, யாரையும் இன்னும் வர காணுமே. உன் தம்பி எங்க? அவனையும் காணோம். எல்லாரும் இப்படி லேட்டா வந்தா எப்படி நம்ம சரியான நேரத்துக்கு அங்க போக முடியும்? எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா இன்னைக்கு நம்ம பையனுக்கு பொண்ணு பார்க்க போறோம்னு?
எல்லாருக்கும் சொல்லியாச்சுங்க, எல்லாரும் கரெக்டான நேரத்துக்கு வந்துருவாங்க. இருங்க, என் தம்பிக்கு ஃபோன் பண்றேன். சும்மா கத்திட்டு இருக்காதீங்க.
ஏக்கா வந்துட்டு இருக்கேன்க்கா,
சீக்கிரம் வாடா மனோகரு, லேட் ஆகுது. உங்க மாமா வேற கத்திட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்கேன்க்கா. அவ கிளம்ப கொஞ்சம் லேட் ஆக்கிட்டா.
அப்படி என்ன சீவி சிங்காரிச்சு ரெடி ஆயிட்டு இருக்கா? மாப்பிள்ளை என்ன அவளுக்கா பாக்குறவ?
கார்ல வந்துட்டு இருக்கோம்க்கா, இப்போ வந்துருவோம்.
ஏங்க யாரு? உங்க அக்காவா?
ஆமாமா, சீக்கிரம் வர சொல்றா.
சீக்கிரம் தானே கிளம்பி இருக்கேன், அப்படியே உங்க அக்கா அப்படி சொல்றவ?
எல்லாரும் இந்த கார்ல தானே பொண்ணு பார்க்க போறோம், அதான் எங்க அக்கா அப்படி சொல்லிட்டா. நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத பாரு.
உங்க அக்கா உங்களை டிரைவரா யூஸ் பண்றாங்க, அது கூட தெரியாம நீங்களும் காரை எடுத்துக்கிட்டு போறீங்க. ஏன் காசு கொடுத்து ஒரு கார் பிடிச்சு போக வேண்டியதானே? எதுக்கு நம்ம காரில் போனோம்? வேலையே இல்லையா துறைக்கு. இதுல பொண்ணு பார்க்க பெரிய பவுசான கார்ல போகணுமாக்கும்.
திடீர்னு அவிய வீட்டு காரு ரிப்பேர் ஆயிருச்சு, அதான் நம்மளே எடுத்துட்டு வர சொல்லிருக்காங்க பாரு.
ஏங்க பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை என்ன பண்ணாருன்னு கேட்பாவல, என்ன சொல்லுவிய?
அதான் எங்க அக்காளுக்கு நிறைய சொத்து இருக்குல்ல, அவன் என்ன சும்மாவா இருக்கான்? எல்லா தோட்டத்து வேலையும் அவன் பார்த்துட்டு தானே இருக்கான்.
இருந்தாலும் அவனுக்கு டீச்சர் வேலை பார்க்குற பொண்ணு கொஞ்சம் அதிகம் தான்.
அங்க வந்து இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத பாரு, அமைதியாவா, ரொம்ப மூஞ்சி திருப்பாத. வீடு வந்துருச்சு, சிரிச்ச மாதிரியே வா.
சந்துரு கிளம்பியாச்சா?
என் மூத்த மகன் தான் முதல்ல ரெடி ஆயிட்டு வந்திருக்கான். என் செல்ல பேரனா ரெடி ஆயிட்டு வந்திருக்கானே. ஐயா பேரா, தாத்தா கிட்ட வாயா. என்னாச்சுமா, ஒருத்தர் என்ன வரலையா? மாமாவையும் என்ன காணோம்?
எல்லாரும் வந்துட்டு இருக்கா சந்துரு, மாமாவும் வந்துட்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவான்.
ஆ, கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு. ராஜேஸ்வரி, உன் தம்பி மனோகர் வந்துட்டான்.
ஐயா தம்பி மனோகரு, வா வாயா.
என்னக்கா எல்லாரும் கிளம்பியாச்சா? போவோமா? என்ன மாமா, உங்க சொந்தக்காரங்களாம் வந்துட்டாவளா? இல்ல மனோகரு, நான் யாரையும் கூப்பிடல. பொண்ணு தானே பார்க்க போறோம், பூ வைக்கும் போது எல்லாரையும் கூப்பிட்டுக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேன். அப்படியா மாமா?
என்ன மூத்த மருமவனே, எப்படி இருக்கா? நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்டா சந்துரு.
என்ன பார்வதி எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கியே? என்ன பார்வதி எல்லாத்துக்கும் ஒத்த வார்த்தையிலே பதில் சொல்ற? கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில் சொல்ல முடியும். இந்த வெடுக்கு வெடுக்குன்னு பேசுற குணம் இன்னும் ஒன்றை விட்டு போகல.
என்னைக்கு தான் நீ மாற போறியோ? அப்படின்னு நான் பண்ணிட்டேன் மாறி போறதுக்கு? ஆமா, பொண்ணு வீட்டுல உங்க பையனை பத்தி சொல்லி தானே கல்யாணம் பண்றியே.
பாரு, ஏன் இப்படி பேசுற? சும்மா இரு.
நீ இரு மனோகரு. என்ன சொல்லணும் பார்வதி பொண்ணு வீட்டுல? என் மகனுக்கு என்ன குறை? பொண்ணு வீட்டுல மாப்பிள்ளை படிச்சிருக்கானா, என்ன வேலைக்கு போறான்னு கேட்டிருப்பாவல, என்ன சொன்னியே? சொல்ல வேண்டியது எல்லாம் சொல்லியாச்சு பார்வதி. இப்போ உனக்கு என்ன சொல்லணும்? இல்ல, உங்க பையன் படிக்கல, தோட்டத்துல தானே வேலை செய்யறான், எப்படி பொண்ணு கொடுத்தாவன்னு கேட்டேன். என் பையன் அடுத்தவங்க தோட்டத்துல வேலை செய்யல, சொந்த தோட்டத்துல வேலை செய்யறான். அந்த தோட்டத்துக்கே அவன் தான் முதலாளி. இல்ல, உங்க மூத்த மகனை படிக்க வச்சிருக்கிய, இளையவனை படிக்க வைக்கலன்னு கேட்பாவல்ல. மனோகரு, உன் பொண்டாட்டிட்ட சொல்லி வை, அவ அங்கேயும் வந்து இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்க போறா. இவளே பொண்ணு கொடுக்காதீங்கன்னு சொல்லிடுவா போல இருக்கே. அப்படி மட்டும் ஆச்சு நடக்கிறதே வேற.
சும்மா இரு பாரு.
இல்ல மைனி, சும்மா கேட்டேன், நீங்க கோவப்படாதீங்க. என் மகனுக்கு என்ன குறைச்சல்? அவனுக்கு டீச்சர் பொண்ணை கட்டினா என்ன தப்பு? நீ எதுக்கு அதை கேட்குற? என் மகன் படிக்கலதான், ஆனா எங்க மொத்த சொத்தையும் அவன் தான் பத்திரமா பாதுகாக்கிறான். என் மூத்த மகன் படிச்சிருந்தாலும் என் குடும்பத்தை கட்டி காப்பாத்துறது என் சின்ன பையன்தான்.
சரி சரி விடு ராஜேஸ்வரி. நல்ல காரியத்துக்கு போறப்ப இப்படியே சண்டை போட்டு இருப்பீங்க. சண்டையை விடுங்க. ஏக்கா, பொண்ணு வீட்டுக்கு கொண்டு போக பூ பழம் தட்டு எல்லாம் எடுத்துட்டீங்களா? கொண்டு வந்து வண்டியில வைப்போம்.
ஆமா மனோகரு, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. வெண்ணிலா, சந்துரு, எல்லா பொருளையும் எடுத்துக்கொண்டு வண்டியில வைங்கம்மா. சரிங்க அத்தை.
சந்திர பொண்டாட்டி ரொம்ப தங்கமான புள்ள. அதே மாதிரி இப்போ வர மருமகளும் இருந்துட்டா உனக்கு ரொம்ப நல்லதக்கா.
ஆமா மனோகரு, வெண்ணிலா என்ன சொன்னாலும் கோவப்படாம ரொம்ப தன்மையா நடந்துப்பா. ஏம்மா வாமா ராணி வா. பூமாரி வாடா செல்லம். என்ன ராணி, உன் தம்பிக்கு பொண்ணு பார்க்க போறோம், இவ்வளோ லேட்டாவா நீ வருவ? ஏம்மா, பூமாரியோட அப்பா என்ன கொண்டு வந்து விடுறேன்னு சொன்னாவ. கடைசி நேரத்தில் அவளுக்கு ஒரு வேலை வந்துட்டு, அதனால எங்களை பஸ் ஏறி வர சொல்லிட்டாவம்மா. அதான் கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு.
சரிம்மா ராணி, பரவாயில்ல. மாப்பிள்ளை நல்லா இருக்காவளா?
ஆமாப்பா, அவங்களுக்கு என்ன குறை, நல்லா இருக்காங்க. ஏம்மா, தம்பிக்கு எப்போ பொண்ணு பாத்தியே? என்கிட்ட சொல்லவே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணி வர சொல்றியே. பொண்ணு யாரு, என்ன படிச்சிருக்கா, என்ன பண்றாங்க, எந்த ஊரு, ஒண்ணுமே என்கிட்ட சொல்லவே இல்லையம்மா. பக்கத்து ஊர் தாம்மா, டீச்சர் வேலைக்கு படிச்சிருக்கா. அப்படியாம்மா? பொண்ணை பாத்தியலா, நல்லா இருக்காளா? நேரில் பார்க்கலமா, போட்டோல பார்த்ததுதான். நல்ல அம்சமா இருக்கா. உன் தம்பியும் போட்டோவை பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டான். அதான் நேரில் போய் பார்த்துட்டு வருவோமேன்னு கிளம்புறோம். அப்படியா? நகை எவ்வளோ போடுறாவ? கல்யாணம் எப்போ வச்சிருக்கேம்மா? ராணி, அதெல்லாம் பற்றி இன்னும் ஒன்றும் பேசலாமா. நேரில் போய் பொண்ணை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் பேசணும். நீ சாப்பிட்டியா? முதல்ல நீயும் பிள்ளையும் போய் சாப்பிடுங்க. நாங்கள் வரும்போதே சாப்பிட்டு வந்தோம்.
உன் தம்பிக்கு பொண்ணு பார்க்க போனோம். மாப்பிள்ளையும் வந்திருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கும்.
எப்போ அவங்களுக்கு வேலை கிடக்கு, அவங்களும் வாரதா தான் இருந்துச்சு. திடீர்னு வேலை வந்ததுனால எங்களை மட்டும் அனுப்பி வச்சிட்டாவ. பூமாரிக்கும் ஸ்கூலு தான், நான் தான் இங்கே வரணுமேன்னு சொல்லி லீவு போட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
சரிம்மா, நீயாவது வந்தியே. இக்கா, இப்படியே பேசிட்டு இருந்தாலும் ஏன் நேரம் ஆயிரும். சீக்கிரம் போவோம் வாங்க.
சரி மனோகரு, போவோம். சந்துரு, எல்லா பொருளையும் எடுத்து வச்சிட்டியா?
ஆமாமா, எடுத்து வச்சுட்டேன். சரியா, எல்லாரும் கார்ல ஏறி போவோம்.
மாமா, மாப்பிள்ளை எங்க?
ஐயா ராமு.
வரேம்மா.
ஏமா சீதா, தூங்குனது போதுமா, சீக்கிரம் எந்திரிச்சு கிளம்பு, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துடுவாவ.
ருக்கக்கா.
வா சகுந்தலா. என்ன சகுந்தலா, காலையிலேயே வீட்டு பக்கம் வந்திருக்க?
அது ஒன்றும் இல்லைக்கா, காலையிலே வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இன்னைக்கு வேற சீதாவை பொண்ணு பார்க்க வராங்களே, அதான் உங்கள் வீட்டில் நிறைய வேலை இருக்கும், அதான் உங்களுக்கு உதவி செய்யலான்னு வந்தேன்.
அப்படியே சகுந்தலா, நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். சீதாவை மட்டும் ரெடி பண்ணா போதும்.
நான் அவளை எவ்வளவு அழகாக ரெடி பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்களா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பலகாரம்லாம் செஞ்சிட்டிங்களா?
ஆமாம் சகுந்தலா, எல்லாமே செஞ்சுட்டேன். டீ மட்டும் அவங்க வரப்ப போட்டால் போதும்.
ஆ சரிக்கா. மாப்பிள்ளை எப்படி நல்லா வரான்னு விசாரிச்சிங்களா?
மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான மனுஷன்தான், அவங்க குடும்பமும் நல்லா இருக்கு.
சீதா டீச்சர் வேலைக்கு படிச்சிருக்கிறா, மாப்பிள்ளை என்ன படிச்சிருக்காரு?
மாப்பிள்ளை கொஞ்சம் கம்மியாக தான் படிச்சிருக்காரு. அவங்களுக்கு ஒரு பெரிய தோட்டம் இருக்குதான். அந்த தோட்டத்தில் இருக்கிற எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துக்கிறாராம்.
ஓ அப்படியா. சீதா படிச்சிருக்கிறா, இருந்தாலும் நீங்கள் ஒரு படித்த மாப்பிள்ளையே பார்த்துருக்கலாம்க்கா.
படித்த மாப்பிள்ளையோ படிக்காத மாப்பிள்ளையோ யாராக இருந்தாலும் என் பொண்ணை நல்லா வச்சு காப்பாற்றினாலே போதும். இது நல்ல குடும்பம் சகுந்தலா, சீதாவை ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சொத்தும் இருக்குது. போகிற இடத்துல என் மகளுக்கு எந்த கஷ்டமுமே வராது.
அது சரிக்கா. சீதாக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குதா?
எங்கள் பொண்ணு நாங்கள் சொன்னதை எப்போவுமே தட்டி பேசினதே இல்லை. இந்த விஷயத்துலையும் அவள் அப்படிதான். எனக்கும் அவங்க அப்பாவுக்குமே மாப்பிள்ளையை பிடிச்சிருந்தா போதும், என் மகளுக்கும் அந்த மாப்பிள்ளையும் பிடிக்கும்.
மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணியலாக்கா? அவிய கிளம்பிட்டாவளா?
இல்லை சகுந்தலா, பக்கத்து ஊர் தானே, கிளம்பும்போது ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அவிய வரதுக்குள்ளே நம்ம டீ போட்டு ரெடி பண்ணிடலாம். நீ சீக்கிரமாக போய் சீதாவை அலங்காரம் பண்ணு.
ஆ சரிக்கா, நான் சீதாவை சூப்பராக ரெடி பண்ணிடுறேன்.
சரி, சீதா ரூமில் தான் இருக்கா, நீ சீக்கிரமாக போய் அவளை அலங்காரம் பண்ணு. சீதாப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்கு ஃபோன் பண்ணிடலாம், அவங்க எல்லாரும் கிளம்பிட்டாங்களா?
ஆமா ருக்கு, இப்பதான் ஃபோன் பண்ணேன். அவ எல்லாரும் கிளம்பிட்டாவலாம். நீ எல்லா பலகாரமும் ரெடி பண்ணிட்டியா?
ஆமாங்க, எல்லாமே ரெடியாக இருக்கு.
நம்ம பொண்ணு சீதா ரெடி ஆயிட்டாளா?
ஆமாங்க, பக்கத்து வீட்டு சகுந்தலா தான் ரெடி பண்ணிட்டு இருக்கா. மாப்பிள்ளை வரதுக்குள்ளே ரெடி பண்ணிடுவா.
ஆ சரிம்மா.